ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அரசியல் படலத்துல ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். மண்ணிடை உயிர்தொறும் வளர்ந்து தேய்வு இன்றி தன்னிழல் பரப்பவும் இருளை தள்ளவும் அண்ணல் தன் குடைமதி அமையும் ஆதலான் விண்ணிடை மதியினை மிகையுது என்பவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வளர்ந்து தேய்வு இன்றி, நாளுக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து தேய்மானம் இல்லாமல், மண்ணிடை உயிர்தொறும் உலகிடை வாழும் உயிர்கள் தோறும், தன் நிழல் பரப்பவும் குளிர்ந்த நிழலை எங்கும் பரப்பவும், இருளை தள்ளவும் இருளே இல்லாமல் நீக்கவும், அண்ணல் தன் குடைமதி பெருமை மிக்க தசரதனது வெண்கொற்ற குடையாகிய மதியே. இந்த இடத்துல அண்ணல் அப்படிங்கிற சொல் வந்து பெருமையை குறிக்கும். அதாவது அண்ணல்னா நிறைய அர்த்தம் இருக்கு. பெருமை, தலைமை பண்பு கொண்ட கடவுள், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. தலைவன், அப்புறம் குரு, புத்தன், தந்தை, சிவபெருமான், அப்புறம் சமணர்கள் வந்து அருகன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம மூத்த அண்ணன் அப்படின்னு சொல்றோம்ல, முதல்வன், குடும்பத்திலேயே முதல்ல பிறந்தவன் அண்ணன், இப்படி நிறைய அர்த்தம் இருக்கு. நம்ம அண்ணா அப்படிங்கிற சொல்லுக்கே மேல அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் முதல்ல குடும்பத்துல முதல்ல பிறந்தவன் அப்படி, எனக்கு மேல முன்னாடி பிறந்தவன் அப்படிங்கிறதுக்கு அண்ணன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம அண்ணாந்து படுக்கிறது அப்படின்னா மேல படுக்கிறது, அன்னம் அப்படின்னா வாய் பகுதியில மேல் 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 பகுதின்னு சொல்றோம்ல, அதனால பொதுவாவே அண் அப்படின்னாலே மேல அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அது கடவுளையும் குறிக்கும். அண்ணா அப்படிங்கிற சொல்லுக்கு நெருப்பு அப்படின்னும் ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து சிவஸ்தலமான திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றோம்ல, அது அந்த திருவண்ணாமலையில வர்ற அண்ணாங்கிறது அது தலைவன் கடவுள் அப்படி இல்லை, அந்த இடத்துல நெருப்பின் வடிவமானவன் அப்படிங்கிறதுனால திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த இந்த பாட்டுல வர்ற அண்ணல் தன் குடைமதி அப்படின்னா பெருமை மிக்க, அப்படி பெருமையை குறிக்கும். அமையும் ஆதலால் பொருந்தும், ஆதலால் விண் இடை மதியினை வானில் உள்ள வளர்தலும் தேய்தலும் உடைய சந்திரனை இது மிகை என்ப, இந்த மதி கோசல நாட்டுக்கு வேண்டாத ஒன்று என்பர் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல முதல்ல என்ப அப்படின்னு வருது இல்ல, அது என்ப அப்படின்னாலே இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவா இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அர்த்தம். யார் சொல்லுவா? புலமை பெற்றவர்கள், மேலோர்கள், அறிவாளிகள் சொல்லுவாங்க அப்படின்னு அர்த்தம். அது வந்து அந்த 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 நடையே அப்படிதான். இப்ப உதாரணத்துக்கு நான் எப்பவும் அடிக்கடி சொல்ற பாட்டு தான், கடவுள் வாழ்த்துல மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிற இடத்துல மலர்மிசை ஏகுவான்னு தானே வரணும். ஏன் ஏகினான் அப்படின்னு இறந்த காலத்துல வருது அப்படிங்கிறதுக்கு பரிமேலழகரோட உரையில அன்பான் நினைவாரது உள்ள கமலத்தின் கண் அவர் நினைந்த வடிவோடு விரைந்த விரைந்து சேரலின் ஏகினான் என இறந்த காலத்தால் கூறினார் என்னை அப்படின்னு சொல்லும் போது தொல்காப்பியத்துல இருக்கிற சொல்லதிகாரத்துல வினையியல்ல நாற்பத்தி நாலாவது நூற்பாவை அவர் மேற்கோளா சொல்லுவாரு. வாரா காலத்தும் நிகழும் காலத்தும் ஓராங்கு வருவோம் வினைச்சொற்கிழவி இறந்த காலத்து குறிப்பொடு கிளத்தல் விரைந்த பொருள் என்மனார் புலவர் அப்படின்னு. அது தொல்காப்பிய காலத்திலிருந்து அந்த அந்த மாதிரியான ஒரு நடை, அதாவது என்மனார் புலவர் அல்லது என்ப அப்படின்னு சொல் அப்படிங்கிற சொற்கள் எல்லாமே இப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற பொருள்ல தான் வரும். அதாவது இந்த நம் இப்ப நம்ம இந்த பாட்டுலயும் என்பவே அப்படின்னா யாரு சொல்லுவா இது? அதாவது இங்க இந்த பாட்டுல கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது வானத்துல இருக்கக்கூடிய மதியை விட தசரதனோட வெண்கொற்ற குடை அதுவா அந்த ம அந்த மதியே போதுமானது, வானத்துல இருக்கக்கூடிய மதி தேவையில்லை அப்படின்னு யார் சொல்லுவா அப்படின்னு கேட்டா ஞானிகள், அறிவாளிகள், புலமை பெற்றவர்கள் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால என்பவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்ப வானத்துக்கு இருக்கக்கூடிய மதிக்கும் தசரதனோட வெண்கொற்ற கொடை மதிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, வானத்துல இருக்கக்கூடிய மதி வளர்ந்து தேய்ந்து இப்படி மாறி மாறி வருது. ஆனா இங்க இது மண்ணிடை இருக்கக்கூடிய குடைமதியில அந்த ஒரு தேய்மானம் இல்லை, எப்பவுமே வளர்ந்து கொண்டே இருக்கு. அது ஒரு பொருள். அடுத்தது ரெண்டுமே வந்து குளிர்ந்த நிழலை தருகிறது, அதுல ஒன்னும் வித்தியாசம் இல்லை. தன் நிழ நிழல் பரப்பவும் அப்படின்னு சொல்றாருல. ஆனா இருளை தள்ளவும்னா வானத்துல இருக்கக்கூடிய மதி புற இருளை மட்டும்தான் நீக்குகிறது. ஆனா தசரதனுடைய ஆட்சியில புற இருள் அகையிருள் ரெண்டுமே நீங்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல இருள் அப்படிங்கிறதுக்கு துன்பம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால அக வாழ்க்கை புற வாழ்க்கை ரெண்டையுமே ரெண்டுத்துலயுமே இருக்கக்கூடிய துன்பத்தை அது நீக்கிறதுனால இது வந்து அந்த நதியை அந்த விண்ணில் இருக்கக்கூடிய மதியை விட இது மேலானது அப்படின்னு இன்னொரு பொருள். அடுத்தது இதுல உயிர்தோறும் அப்படி மண்ணிடை உயிர்தோறும் அப்படின்னு சொல்ற இடத்துல மண் அப்படின்னா வெறும்ன உலகம் மட்டும், உலகம் அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்ல வராரு, இந்த வானத்துல இருக்கக்கூடிய மதி பூமிக்கு மட்டும்தான் உயிர்களை காப்பாத்துது, உயிர்களுக்கு வசதியா இருக்கு. ஆனா இவர் ஈரேழு பதினாலு உலகங்களுக்கும் இவருடைய ஆட்சி ஆக்ஞா சக்கரம் போவதனால இவருடைய ஒளி, இவருடைய ஆட்சியின் மூலமாக அந்த எல்லா ஈரேழு பதினாலு உலகங்களிலும் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்துக்கும் இது பயனாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுனால அதை விட இது மேலானது அப்படின்னு சொல்றாரு. ஆக மூன்று விஷயங்கள் சொல்றாரு. தேய்தலும் வளர்தலும் கொண்டது அந்த மாதிரி ஒரு தன்மை இல்லை, நிரந்தரமாக இருக்கிறது, அது ஒண்ணு. தன்னொளி ஒளி, அதாவது தன்மைன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குளிர்ந்த ஒளி அப்படின்னு, அதை தருகிறது. அதை தவிர எல்லா உயிர்களுக்கும் இது பயனளிக்கிறது. அகை இருளை புற இருளை ரெண்டு இருளையுமே நீக்குகிறது அப்படின்லாம் சொல்றதோட மட்டும் இல்லாம இறுதியாக அமையும் ஆதலால் அப்படின்னு சொல்றார். கடைசியா ஒப்பிடும் ஒப்பிடும் போது கடைசியா அமையும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாருல, பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது ஏன் சொல்றாருன்னா, நம்ம அமாவாசையா தேர்து வளர்றது மட்டும் இல்லாம மொத்தமா அமாவாசை மறைநிலாவாக பொழுதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அப்படிலாம் இந்த வெண்கொற்ற கொடைக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி தசரதனுடைய வெண்கொற்ற சிற குடையின் சிறப்பை சொல்றதுதான் இந்த பாட்டு. இப்ப நான் இன்னும் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மண்ணிடை உயிர்தொறும் வளர்ந்து தேய்வு இன்றி தன்னிழல் பரப்பவும் இருளை தள்ளவும் அண்ணல் தன் குடைமதி அமையும் ஆதலான் விண்ணிடை மதியினை மிக இது என்பவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.